சிவாய திருச்சிற்றம்பலம். நமது அருள்தரும் சுந்தரவல்லி சுந்தரலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் திருப்பணி பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் இது நடராஜருடைய சன்னதியும் பள்ளி அறையும் கட்டி கொண்டிருக்கிறது. சுற்றி காம்பவுண்டு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறனால வந்து நம்ம அறக்கட்டளையிலிருந்து நிதி உதவி எதிர்பார்க்கப்படுகிறது. தயவுசெய்து மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற நிதி உதவியை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே இது வந்து கனகசபை கோபுரம் அமைக்கப்படுகிறது. இன்னும் ஒரு 2 லட்ச ரூபாய் பக்கம் தேவைப்படுது. உங்களால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க கூட கோயிலை உருவாக்கிடலாம். வர ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் நடைபெறுவதால் அப்பொழுது வந்து இங்கே கும்பாபிஷேகம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிக்கிறோம். தயவுசெய்து அனைவரும் நிதி உதவி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.